பறவைகளுக்காக பட்டாசை தியாகம் செய்து பத்தொன்பது ஆண்டுகளாக பட்டாசு இல்லாமல் தீபாவளி பண்டிகை கொண்டாடி வரும் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த கிராம மக்கள்.
பறவைகளுக்காக பட்டாசை தியாகம் செய்து பத்தொன்பது ஆண்டுகளாக பட்டாசு இல்லாமல் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி வரும் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த கிராம மக்கள். ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு அருகே அமைந்துள்ள வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் இருநூத்தி நாற்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த பறவைகள் சரணாலயத்திற்கு கீழ்பவானி பாசன வாய்க்கால் கசிவு நீர் பிரதான நீர் ஆதாரமாக உள்ளது. இந்த பறவைகள் சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரையிலான காலத்தில் இந்திய பறவை இனங்களான மஞ்சள் மூக்கு நாரை, கரண்டிபாயன், கூளைக்கடா, நத்தை குதிரை நாரை, வெள்ளை அரிவாள் மூக்கன் போன்ற பறவைகளும் வெளிநாடுகளிலிருந்து நூற்றி ஒன்பது வகையான பறவைகளும் இங்கு வலசை வந்து செல்கின்றன. குறிப்பாக ஆஸ்திரேலியா மற்றும் ஆஸ்திரியா நாடுகளிலிருந்து பெலிகான் பறவைகள் அதிக அளவில் வந்து செல்கின்றன. இங்கு வரும் பறவைகள் நான்கு மாத காலம் தங்கியிருந்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இனப்பெருக்கம் செய்து சொந்த நாடுகளுக்கு திரும்பிச் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளது. இந்த பறவைகள் சரணாலயத்திற்கு வந்து செல்லும் பறவை இனங்களைக் கண்டு ரசிக்க ஈரோடு மாவட்டம் மட்டுமல்லாமல் கரூர், நாமக்கல், சேலம், திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். பறவைகளின் வருகை காலத்தில் தீபாவளி பண்டிகை வருவதால் இந்த சரணாலயத்தை சுற்றியுள்ள மேட்டுப்பாளையம், செல்லப்பம்பாளையம், புங்கம்பாடி, கவுண்டிச்சிபாளையம் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பறவைகளுக்காக பட்டாசு வெடிக்காமல் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். தீபாவளி மட்டுமின்றி திருவிழா காலங்களிலும் பட்டாசு வெடிப்பதை தவிர்க்கின்றனர். காரணம், பட்டாசு சத்தம் பறவைகளுக்கு இடையூறாகவும் அச்சத்தையும் ஏற்படுத்தும் என்பதால் சிறுவர்கள் கூட பட்டாசு வெடிப்பதில்லை.
இது எங்கள் ஊர் குளம். இந்த குளத்து பேர் வெள்ளோடு பறவைகள் சரணாலயம். இங்கே கடந்த பத்தொம்பது வருஷமாக நாங்கள் பட்டாசு வெடிக்கிறதில்ல. ஏன்னா இங்கே வெளிநாட்டு பறவைகள்லாம் நிறையா வந்து வாழ்ந்துட்டு போகுது. இங்கே பட்டாசு வெடித்தோம்னா அந்தோட பயந்துக்கிட்டே இங்கே வராமல் போகிறக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறனால நாங்களும் பட்டாசு வெடிக்கிறதில்ல, குழந்தைகிட்ட சொல்லி குழந்தைகளும் பட்டாசு வெடிக்கிறதில்ல.
உலகம் தற்பொழுது எதிர்கொண்டு வரும் சுற்றுச்சூழல் மாசு காரணமாக வெப்பமயமாதல் பிரச்சனையை தவிர்க்கும் வகையில் இந்த கிராம மக்கள் ஒலி, ஒளி மற்றும் புகையில்லாத தீபாவளி பண்டிகையை கொண்டாடி வருவது அனைவருக்கும் முன் மாதிரியாகவும் பாராட்டையும் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்தி நேயர்களுக்கு இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.